ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து திருநாகேஸ்வரம் அந்த கோயிலை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இது கும்பகோணத்துலேருந்து இதுக்கு அடிக்கடி பஸ் இருக்குது திருநாகேஸ்வரத்துக்கு. பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும் தான். இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன்னா, ராகு பகவான் இந்த சன்னதியில் ரொம்ப ஸ்பெஷல். அவரை தரிசிச்சுட்டு மூலவரையான சிவனையும் தரிசிச்சுட்டு வர்றதான் இந்த கோயிலோட ஸ்பெஷலேவும். பார்த்திங்கன்னா இங்கே 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில்ன்றதுனால தூணே பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொரு தூணும் நமது சிற்பக்கலையை எடுத்துரைக்கிற மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஸ்டால் போட்டிருப்பாங்க. இந்த சைடு வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்கும். ஒவ்வொரு தூணுமே வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு சிற்பக்கலையோட அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. தூண்கள் இங்கே ரொம்ப இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள், அதில் இருக்கிற சிற்பக்கலையும் நம்ம ரசித்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இதான் என்ட்ரன்ஸு, கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸு. ரெண்டு சைடுமே இந்த மாதிரி சிலை இருக்கும். உள்ளேயுமே தூண்கள் தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி உண்டியல், பெரிய உண்டியல், மூலவர் சன்னதி. இது வரிசையில் நின்று தான் தரிசிக்கணும். உள்ளேயுமே சிற்பத்துலையுமே இன்னும் இந்த தூண்களில் செதுக்கி வச்சிருக்கிற அந்த சிலையெல்லாம் நம்ம நல்லா பார்க்கலாம். மூலவரை தரிசிச்சுட்டு வெளியில் வந்துடலாம்.
வெளியில கீழே போய் பண்ணுங்க. கீழே இல்லைன்னா முடிய விட்டுருங்க.
வெளியில் வந்தீங்கன்னா பிரகாரத்தை சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். இது 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சிவன் சிலைகள் தான். ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். இது வந்து ஒரு விநாயகர் கோவில். குனிஞ்சு தான் அந்த விநாயகர் கோவில் பார்க்கணும். நீங்கள் போனீங்கன்னா பார்ப்பீங்க.
ரச்சனா மிஸ்ஸு.
இவ்வளோ சிலைகள் இருக்குன்னா அவ்வளோ இதுக்கும் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில்னு தான் சொல்லலாம் இதை.
கோவிலில் பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. இது பார்த்திங்கன்னா திருநாகேஸ்வரம் கோவிலில் ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா ராகு பகவானோட சன்னதி தான். ராகு பகவானுக்குன்னு இருக்கிற தனி சன்னதி இங்கே தான் இருக்குது திருநாகேஸ்வரத்தில். ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். இது ஒரு பரிகார ஸ்தலமும் கூட. ராகு பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறதா இங்கே ஸ்பெஷலேவும். லைனில் வெயிட் பண்ணி டெய்லி வர்ற ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு பாலபிஷேகம் பண்ணுறாங்க. அதுதான் இங்கே ஸ்பெஷலேவும். நாங்கள் அதுக்காக தான் போயிருந்தோம். நல்லா தரிசித்தோம், பாலபிஷேகம் பண்ணோம்.
இங்கெல்லாம் தட்டில் போடுங்க. பிரதோஷ புண்ணிய காலம் செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் கட்டும் தொலையும் கோவம் தொலையும் என்ன சமைச்ச பன்னடைவு போனையும் போட்டாத புண்ணியம் உண்டு.
ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். டிக்கெட் வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து 150, சைல்ட்ஸ்க்கு வந்து பிலோ 10 இயர்ஸ்க்கு வந்து அமௌண்ட் இல்லை. ஸோ நீங்கள் போனீங்கன்னா நல்லா இந்த கோயிலை தரிசிச்சுட்டு வாங்க. இதில் என்ன வருதுன்னா பாருங்க, ஸோ ராகு பகவானை தரிசிச்சுட்டு வந்தால் வரும். நாங்களும் அதுக்காக சுற்றி பார்த்தோம். இடம் நீங்கள் உள்ளே வரும்போதே வந்து மாலைக்கு அதுக்கு காசு சொல்லுவாங்க. யாரையும் சொல்கிறதுக்கு நீங்கள் வேணாம். ஏன்னா உள்ள வெளியில் மாலை அது இதுன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. நீங்கள் எதையும் இது பண்ண வேணாம். ஏன்னா உள்ளே 150 கொடுத்து அதுக்கு தான் நம்ம பே பண்ணி வாங்குகிறோம். ஸோ உள்ளே மட்டும் 150 பே பண்ணிங்கன்னா போதும். அதுவே எல்லாமே அதில் எல்லாமே வந்துடும். கடைசியில் பிரசாதமும் கொடுப்பாங்க, பால்கோவா கொடுப்பாங்க, பால் தீர்த்தம் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நம்ம அப்படியே வெளியில் வர வேண்டியதான். உண்மையிலே தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு இடம்தான். கண்டிப்பாக போங்க. போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு குளம் இருக்கும். அதில் நீங்கள் தலையில் தண்ணி தெளிச்சுக்கிட்டு காலை அலம்பிட்டு போனீங்கன்னா இன்னும் ஸ்பெஷல்.